K கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுல்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஜென்ரலான அப்டேட்டு. அதாவது அதாவது பணம் கொடுத்தவங்கள டோனரை சொல்லிடலான்னு இருக்கேன் முதல்ல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸ் இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தில் ஆன்லைன் கிளாஸு எல்லாமே அமாவாசையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் தெரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து அரிசி கொடுத்த வந்து என்னுடைய நண்பர் ஒன்றே லட்சம் பணம் இல்லைன்னு சொன்னோன்னே ராஜ்குமார் சேலத்துலேருந்து ஒரு லட்சம் பணம் போட்டாங்க. அப்புறம் ஜெயக்குமார் பெங்களூர்லேருந்து ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா போட்டிருக்காங்க. சசிகுமார்
சதீஷ்குமார்.
சதீஷ்குமார் நம்ம வந்து கர்ம கரமங்குடியில் இருக்கார், கரமங்குடி புதுக்கோட்டையில் இருக்கார்.
கர்மாங்குடி, புதுக்கோ புதுக்கோட்டை.
அவர் ஹோட்டல் வச்சுருக்காரு, என்னுடைய நண்பர். அவர் வந்து ஒரு மூவாயிரம் ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. திருவண்ணாமலையில் உள்ள அன்னதானம், அதாவது வாட்டர் பாட்டிலுக்காக தனுஜ் ஹைதராபாத்லேருந்து ஒரு ஆயிரம் ரூபா போட்டிருக்காங்க. அப்புறம் ஸ்ரீரங்க அன்னதானம் தினமும் அன்னதானத்துக்கு விஜயலட்சுமி என்னுடைய தோழி வந்து எர்ணாகுளத்துலேருந்து தினமும் நடக்கிற அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுத்துருங்க, அன்னதானத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது அவங்க எர்ணாகுளத்துலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூருக்கு வந்து கார்த்திக் சென்னையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா போட்டிருக்காப்புல. அப்புறம் சென்னை அன்னதானத்துக்கு ஒரு ஐநூறுரூவா பணம் அனுப்பிச்சிருக்காங்க கார்த்திக்கு. அப்புறம் லட்சுமி கணபதி துபாயிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க திருவண்ணாமலைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கும் ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க துபாயிலேருந்து. திருவண்ணாமலைக்கு ஐநூறுரூவா, ஐயப்பன் கோயிலுக்கு ஐநூறுரூவா. அப்புறம் சபரிமலைக்கு வந்து ஐயப்பன் கோயிலுக்கு அன்ன அரிசிக்கு வந்து அன்புமங்கை தருமபுரியிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. பத்துக்காணி காளிமலைக்கு ஒரு ஐநூறுரூவா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. திருச்செந்தூருக்கு விஜயலட்சுமி நாமக்கல்லேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் நேற்று வரைக்கும் அனுப்பிச்ச டேட்டா. ஐயப்பன் கோயிலுக்கு அரிசி ரெடி ஆயிடுச்சு, பத்து டன் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு அநேகமாக வண்டி ஏறின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து வாஸ்து நிச்சயமாக கற்றுக்குங்க. நான் சொல்கிறது, நான் அடியேன்னு தான் கிளாஸ் எடுக்க போகிறேன், வேறு யாரும் கிடையாது. நான் ஒரே ஆள் தான் கிளாஸ் எடுப்பேன். ரொம்ப தெளிவாக புரிகிற மாதிரி, பொறுமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி புரிய வச்சு நிச்சயமாக அனுப்புவேன். ஒரு வீடு கொடுத்தேன்னா நீங்கள் டிராயிங் போடுற அளவுக்கு ஹோம்ஒர்க் பண்ணி வைக்க வச்சிரும் வைக்க முடியும் என்னால். இது வந்து அதாவது கிளாஸ் ஒன்று ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிளாஸ் ஒன்று, இதில் எல்லாமே உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உண்டான விஷயமும் உண்டு, நிச்சயமாக எல்லாமே உண்டு. நிச்சயமாக நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸில் வந்து கற்றுக்குங்க. ஆஃப்லைன் கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ் வந்து எல்லாமே அமாவாசையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் வளர்பிறையில். அதுக்கப்புறம் ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸ், அதாவது நேரடி பயிற்சி வகுப்பு, நேரடி பயிற்சி வகுப்பும் அது வந்து திருச்சியில் நடக்க போது, அது ஸ்ரீரங்க சமயபுரத்தில் தான் நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், சமயபுரத்தில் கிளாஸ் எடுக்கலான்னு இருக்காங்க. நிச்சயமாக வர்றவங்க முதல்ல பதிவு பண்ணிக்கிங்க. பதிவு பண்ண வேண்டிய நம்பர் எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, இல்லைனா seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு இந்த நம்பருக்கு நீங்கள் நிச்சயமாக புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து சொல்லிக் கொடுப்பேன் முழுக்க முழுக்க. ஏன்னா படித்து கற்றுக்கிறது வேறு, அனுபவங்களை கற்றுக்கிறது வேறு. இப்போ அனுபவம் தான் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். படித்து கற்றுக்கிறது ஒரு பக்கெட் இருந்தாலும் அனுபவம் தான் ப்ளே பண்ணும். ஃபீஸும் ரொம்ப கிடையாது, நார்மலான ஃபீஸ் தான். நல்ல சாப்பாடு, உணவு, மூணு வேளை நல்ல உணவு சாப்பாடு. நம்ம ஹோட்டல்லேருந்தே நல்ல சாப்பாடு வந்துடும், ஃபஸ்ட் கிளாஸாக, பியூர் வெஜிடேரியன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு நிறைவாக, வயிறுக்கு நிறைவாக இருக்கும் நிச்சயமாக. செவிக்கும் நல்லா அற்புதமான விஷயமா இருக்கும். கிளாஸ்க்கு வாங்க. நிச்சயமாக கால் பண்ண வேண்டிய நம்பர் எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. அதே மாதிரி இந்த வருடம் காலண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலண்டர் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் புக் பண்ணிடுங்க. பத்தாம் தேதியிலேருந்து இந்த கேலண்டர் அனுப்ப ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா நான் சொக்கு சொல்லலையே, நானும் அமைதியாக இருக்கேன். சொக்கு சொன்னதுக்கப்புறம் சொன்னால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். அதாவது போன வருடம் காலண்டர் வாங்கின எல்லாருமே நீங்கள் காலண்டர் வாங்கிக்கலாம். ஒருத்தருக்கு ஒரு காலண்டர் வாங்கிக்கிங்க, ஒரு அட்ரஸ்க்கு ஒரு காலண்டர் வாங்கிக்கிங்க. இலவசமாக தராங்கன்னு எனக்கு பத்து காலண்டர் கொடுங்க, அஞ்சு காலண்டர் கொடுங்கலாம் கேட்காதீங்க. அதுக்கு வந்து புக் பண்ண வேண்டிய நம்பர் எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிற நம்பருக்கு நிச்சயமாக அந்த நம்பருக்கு என் பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு எனக்கு கேலண்டர் வேணும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லிடுங்க. நிச்சயமாக நான் கேலண்டர் அனுப்பிச்சிட்றேன். இந்த வருடமும் சொக்கு சொல்லுவார், அவர் என்ன சொல்கிறாரோ அந்த கேலண்டர் தான் நம்ம தரப்போகிறோம், அவ்வளோதான். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி அனுப்புவோம். ஆனால் இப்போ ஃபாரின் அனுப்பல பைசா போட்டாங்க, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல்ல ஃபாரினுக்கு கூட ஃப்ரீயாக அனுப்பிச்சேன், இப்போ ஃபாரின் போடையில் பணம் போட்டாங்க. இப்போ என்னுடைய நண்பர் நேற்று ஒரு கேள்வி கேட்டார், சார் நீங்கள் என்ன சார் புதுசாக மனை முறிவுன்னு சொல்லிவிட்டீங்களே, நான் வந்து ஒரு டிராயிங் போட்டு கொடுத்துட்டேன், உங்கள் கிளாஸ் வந்து கற்றுக்கிட்டு டிராயிங் போட்டு கொடுத்துட்டேன், நீங்கள் மனை முறிவுன்னு சொல்லி இப்போ என்னமா புதுசாக கிளப்பி விட்டீங்களே சார் அப்படின்னு கேட்டார். அவர் ஒரு மூணு நாள் வாய்ஸ் வாஸ் போட்டால் என்னால் பதில் சொல்ல முடியல. சரி நான் அவருக்காக வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு ஒரே முடிவாக வீடியோ போட போகிறேன் இன்றைக்கி. அதான் மனை முறிவை நம்மளால் சரி செய்ய முடியுமானா நிச்சயமாக சரி செய்யலாம். இது மனை முறிவு எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வடக்கு பார்த்த மனையில் நிச்சயமாக வடக்கில் தலைவாசல் வைக்காமல் நீங்கள் கிழக்கில் தலைவாசல் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு மனை முறிவுன்னு பேர்.
கிழக்கில் மனையோட வாசல் இருக்குது. கிழக்கு பார்த்த மனைக்கு கிழக்கில் வாசல் வைக்காமல் வடக்கில் நீங்கள் வாசல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு பேர் மனை முறிவுன்னு பேர். நீங்கள் தெற்கில் வந்து ஒரு மனை பார்த்த மனை இருக்குது, அதில் வாசல் தெற்கில் வைக்காமல் உங்கள் ஜோதிடர் சொல்கிறான்னு நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்து வாசல் வைக்கிறீங்க, தலைவாசல் வைக்கிறீங்கன்னா அதுவும் மனை முறிவுன்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் மனை மேற்கு பார்த்து இருக்கு, மேற்கு பார்த்து தலைவாசல் வைக்க வேண்டிய இடத்துல மேற்கு பார்த்து வாசல் இல்லாமல் வடக்கு பார்த்து வாசல் வைக்க சொன்னாங்க அப்படின்னா அதுவும் மனை முறிவுன்னு தான் பேர். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இதை தான் நம்ம மாற்றி அமைக்கணும். எப்படி மாற்றி அமைக்க போகிறோன்னா, ஒரு தெற்கு பார்த்த மனையில் கிழக்கில் நீங்கள் வாசல் வச்சுக்கலாம், தலைவாசல் நான் தப்பே சொல்ல மாட்டேன். கிழக்கில் நூறு சதவீதம் தலைவாசல் வைக்கலாம். தெற்கு பார்த்த மனைக்கும் மேற்கு பார்த்த மனைக்கும் முக அமைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா வடக்கும் கிழக்கும் தான். அந்த முக அமைப்பு, அந்த காற்று வரக்கூடிய திசை, சூரிய வெளிச்சம் வரக்கூடிய திசை கிழக்கும் வடக்கும் தான். இப்போ நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, தெற்கு பார்த்த மனைக்கு கிச்சன் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கிச்சனில் கண்டிப்பாக வாசல் வச்சுக்கணும். அப்போ ஆக்சுவலாக தெற்கில் ஒரு வாசல் வந்துருச்சு உங்களுக்கு. தெற்கு பார்த்த மனைக்கு கிச்சனில் ஒரு வாசல் வச்சுட்டீங்க அப்படின்னா வாசல் வந்துடும். நீங்கள் உங்கள் ஜோதிடர் சொன்ன மாதிரியே நீங்கள் தெற்கில் நேராக உள்ளே போய் கிழக்கில் வாசலில் நுழைஞ்சிக்கலாம். அப்போ தெற்கில் ஒரு வாசல் வச்சுட்டா சரியாக போச்சு, அவ்வளோதான். அந்த மனை முறிவை முறிக்கக்கூடிய விஷயம் நல்லது நடக்கும்னா இதுதான் விஷயம். தெற்கு பார்த்த மனைக்கு. மேற்கு பார்த்த மனைக்கு மேற்கு பார்த்த மனைக்கு உங்கள் ஜோதிடர் வந்து வடக்கில் வாசல் வேணும், வீடை தள்ளி கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக மேற்குலையும் ஒரு வாசல் வச்சுருங்க. உங்கள் வீட்டில் மேற்குலையும் ஒரு வாசல் வச்சா ரொம்ப அற்புதமான விஷயம். சார் மேற்கில் எப்படி சார் தலைவாசல் வைக்கிறது? அதனால தான் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் வடமேற்கு மூலையில் நான் டாய்லெட் அமைக்கிறது இல்லை. இந்த வடமேற்கு மூலையில் டாய்லெட் இல்லாமல் இருந்தால் தான் ஒரு பெரிய மாற்றம். நீங்கள் வடமேற்கு மூலையில், அதுக்கு தான் நான் டாய்லெட் போடக்கூடாது, வடமேற்கு மூலையை அடைச்சி போடாதீங்க, வடமேற்கு மூலையில் ரூம் போடாதீங்கன்னு நான் சொல்லக்கூடிய விஷயமே அதுதான். அப்போ வடமேற்குங்கிறது மேற்கோட உச்சம். அந்த மேற்கோட உச்ச பகுதியில் நீங்கள் ஒரு வாசல் வச்சுக்கோங்க. அது கொல்லை வாசல் வச்சுக்கிட்டாலும் சரி, அது மெயின் வாசலாக வச்சுக்கிட்டாலும் சரி. ஆனால் நீங்கள் உங்கள் ஜோதிடர் சொல்கிறாரு மேற்கு பார்த்த மனையில் வடக்கில் தான் தலைவாசல் வைக்கணும்னா வச்சுக்கோங்க. ஆனால் மேற்கில் ஒரு வாசல் வைக்கும் பொழுது அது வந்து என்ன பண்ணும், அந்த மனை முறிவை ஏற்படுத்தாது. அப்போ இதுதான் உண்மை. இப்போ பொதுவாக இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு நான்கு பக்கமும் வாசல் வச்சிருவேன் அட்டகாசமாக. அப்போ நீங்கள் மே ஜோதிடர் சொல்கிறாரு உங்கள் கிழக்கு பார்த்த மனையில் வடக்கு வாசலில் உள்ள வரீங்கன்னா கிழக்கு வாசல் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. வடக்கு பார்த்த மனையில் நான்கு பக்கம் வாசல், கிழக்குலையும் வாசல் இருக்கு, உங்கள் ஜோதிடர் வைக்க சொல்லிட்டாரு, நல்ல விஷயம். நாலு பக்கமும் தலைவாசல் உச்சவாசல் வைக்கலாமான்னா வைக்கலாம். அந்த மனை முறிவுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை காலி பண்ணுறது இந்த ஒத்த விஷயம்தான். வேணும்னா வாசல் திறந்து உள்ளே போகலாம், வெளியே போய்க்கலாம். இல்லைன்னா கதவை பூட்டி வச்சுக்கோங்க.
அவ்வளோதான் கான்செப்ட்டு. மேற்குலையும் நிச்சயமாக வாசல் வைக்கலாம். மேற்கில் உச்சத்தில் வைக்கும்பொழுது அந்த இடத்துல டாய்லெட் போடும்போது ஒரு பெரிய தவறாக போயிடுது, அதுதான் உண்மை. அப்போ மேற்கில் உச்ச வாசல் வடக்க ஒட்டி வைக்கிறதும், வடக்கில் உச்ச வாசல் கிழக்க ஒட்டி வைக்கிறதும், கிழக்கில் உச்ச வாசல் வடக்க ஒட்டி வைக்கிறதும், தெற்கில் உச்ச வாசல் அதாவது கிழக்கில் வைக்காமல் தெற்குலேயே தென்கிழக்கு தெற்கு சைடில் வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ நான்கு பக்கமும் தலைவாசல் உச்ச வாசல் உங்கள் வீட்டுக்கு வைக்கும் பொழுது நான்கு உச்ச நல்ல விஷயமும் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்கள் வீடு ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அப்போ இதுதான் இன்றைக்கி நான் சொல்லித்தரக்கூடிய இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் ஒரு சிறப்பான விஷயம். மனை முறிவை தடுப்பது எப்படி? ஒரு மனை முறிக்கிறதுனா தெற்கு பார்த்த மனையில் உங்கள் ஜோதிடர் சொன்னாலும் சொல்லி கிழக்கில் வாசல் வச்சா தவறு. அதை முறிக்கணும்னா நீங்கள் தெற்கில் நிச்சயமாக ஒரு வாசல் வச்சுருங்க. அப்போ தெற்கில் வாசல் வைக்கல நேராக தெற்கை நோக்கி போகல வடக்கில் ஒரு வாசல் வச்சிடலாம், மேற்குலையும் வாசல் வைக்க. அப்போ நான்கு பக்கம் இடம் விடணும். தெற்கு மேற்கையும் விட கிழக்குலையும் வடக்குலையும் அதிக காலி இடம் வச்சு நிச்சயமாக வாசல்கள் அமைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். பணம் வந்து கொட்டுமான்கா நிச்சயமாக கொட்டாது. மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி, தூக்கம், அதுக்கப்புறம் போதும் என்கின்ற மனம், அப்புறமேலு பணம். அப்போ பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, அதோட சேர்ந்த மனமும் இருக்கணும். அதாவது பணம் எப்படின்னா கலசம் மாதிரி பதினோரு ஆண்டுக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கும். குணம் அப்படிங்கிறது எப்படின்னா கோபுரம் மாதிரி, அதை யாராலையும் மாற்ற முடியாது, கலசத்தை தான் மாற்றுவாங்க. அதனால் நம்ம கோபுரம் போல் இருந்து பணமும் வேணும் குணமும் வேணும்னு சொல்லி நிச்சயமாக படுத்தா முதல்ல மனுஷன் நிம்மதியாக தூங்கணும், பாசிட்டிவான விஷயங்கள் வரணும். அப்படின்னா நான்கு பக்கம் நீங்கள் உச்ச வாசல் வைக்கலாம். ஒரு வீட்டுக்கு வைக்கலாமான்னா வைக்கலாம். அப்போ நீங்கள் இந்த மனை முறிவை தடுக்க இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி நான்கு பக்கம் தலைவாசல் வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். அதாவது தரமான அரிசி வேணும், மனசுல அரிசி வேணும்னா எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக என் பொண்ணு எடுத்து அட்டன் பண்ணுவாங்க. அதே மாதிரி கேலண்டர் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, மெசேஜில் வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், பின்கோடோட கிளியராக போட்டு அனுப்பிச்சிருங்க. ஒருத்தருக்கு ஒரு கேலண்டர் தான். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், பின்கோடு கிளியராக போட்டு அடிச்சிருங்க. ஒரே ஸ்டெப்ஸில் அடிங்க, அதுதான் சரியான விஷயம். முழுக்க முழுக்க இந்த இலவசமாக நாங்கள் தரோம். நிச்சயமாக சொக்கு சார் அலௌன்ஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் நான் நிச்சயமாக அது என்ன படம்னு நான் சொல்கிறேன், அவருக்கு தான் தெரியும், நான் சொல்லலை. டிசம்பர் மாதம் பத்தாம் தேதியிலேருந்து எல்லாத்துக்கும் நான் கேலண்டர் சப்ளை பண்ணிடுவேன். அதாவது அமாவாசையிலேருந்து சப்ளை பண்ணலான்னு இருக்கேன். பார்ப்போம், பத்தொம்போதுலேருந்து வெளியே அனுப்பிச்சிடுவோம் எல்லாத்துக்குமே. நிச்சயமாக பயன்பெறுங்க.
அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் நிச்சயமாக இருக்குது, நேரடி பயிற்சி வகுப்பு இருக்குது, நிச்சயமாக வந்து கற்றுங்க. எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு நீங்கள் வாங்க, உங்களுக்கு நிச்சயமாக வாஸ்து கற்றுத்தரேன். நான் வீட்டில் தான் சார் இருக்கேன், எனக்கு ஒன்றுமே இல்லை சார், நான் சமைச்சு போட்டே சும்மா உட்காந்துருக்கேன் சார் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இந்த வாஸ்து கிளாஸில் வந்து டிராயிங் போடுற அளவுக்கு நான் உங்களுக்கு ட்ரைன் பண்ணி தரேன். இது வந்து ஒரு பெரிய வருமானத்துக்கு உண்டான முயற்சியை உருவாக்கி தரேன். இது பரிகாரங்கள் கிடையாது. ஒரு ஒரு கிளை ஒரு டிராயிங் போடுற இன்ஜினியர் எப்படி இருக்காரோ அது மாதிரி நீங்கள் ஒரு வாஸ்து இன்ஜினியர், எக்ஸ்போர்ட் இன்ஜினியர் அந்த அளவுக்கு உங்களை ட்ரெயின் பண்ணிடுவேன். நீங்கள் அதாவது இந்த வாஸ்து உலகத்தில் மிகப்பெரிய ஜாம்பவானாக இருக்கணும்னா நிச்சயமாக இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் வந்து பயிலுங்க, பெரிய பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். நிச்சயமாக முழுக்க முழுக்க பயிற்சியை நான் தான் எடுக்க போகிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்க, முழுமையாக சொல்லித்தரேன், பொறுமையாக சொல்லித்தரேன், நிதானமாக சொல்லித்தரேன். நானும் சத்தமாக சொல்லாமல் பொறுமையாக உங்கள் மனதில் புரிகிற மாதிரி புரிய வச்சு சொல்லித்தரேன். பேஸ்மெண்ட்டு சரியாக இருந்தால் பில்டிங் பக்காவாக அமையும். நிச்சயமாக பயனுள்ள தகவல் சொல்லித்தரேன். மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.